கேளு.
டேய் மாடல்டா.
டேய், ஒரு மாடலுக்கு நம்ம தெருவுல என்ன வேலை? போடா, அது மாடல் இல்ல.
ஆமாடா, அது மாடல் தான்டா.
ஆமாடா, வாடா வாடா வா வா வாடா சீக்கிரம்
சீக்கிரம்.
சொல்லுங்க மேடம்.
கோக் இருக்காங்க?
ஆ இருக்கு. டூ ஃபிஃப்டி எம்எல். வேற?
ரோஸ்டட் ஆல்மண்ட்ஸ் ஒன்னு கொடுங்க. எவ்வளோ?
மொத்தம் one forty madam. Madam change
நீங்களே வச்சுக்கோங்க.
வா வா வா, பின்னாடி போலாம் வா.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரு ஆட்டோகிராஃப் மேடம், ஒரே ஒரு autograph madam, please madam. Madam madam, மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரே ஒரு ஆட்டோகிராஃப்.
ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஓரம் போ.
லீசா ஸ்மித் ஒரு காலத்துல இந்தியாவோட டாப் மாடல். ஆனா இப்போ நம்ம ஊர்ல ஒரு சின்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல ஒரு கோக் பாட்டில் ரெண்டு டெய்ரி மில்க் வாங்கும்போது அவங்கள பார்த்திருக்காங்க. அங்க இருந்து லீசா இந்த போட்டோல இருக்கிற மிடில் கிளாஸ் அபார்ட்மெண்ட்டுக்கு போனதா அங்க இருந்தவங்க எல்லாரும் பார்த்ததா சொன்னாங்க. லீசா ஸ்மித் இந்த மிடில் கிளாஸ் அபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை நாளா தங்கி இருக்காங்க, இத பத்தி ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஓனர் ரேட்டு பன்னெண்டு லட்சம். வீடு பாக்குறீங்களா? ம். இவங்க வீட்டுல வாடகைக்கு இருக்காங்க. ஒரு வாரத்துல காலி பண்ணிடுவாங்க. என்னடே, உங்க அம்மா எங்க போயிருக்காங்க?
வேலைக்கு போயிருக்காங்க.
சரிப்பா, சாப்பிடுங்க.
பத்து லட்சம்னா
பன்னெண்டு லட்சத்துல ஒரு ரூபாய் கூட குறையாது.
எதிர்கால ஜோதிடர். ம்.
வாங்க உட்காருங்க.
ம். அம்மா. கல்யாணம் நடக்க மாட்டேங்குது சாமி. எனக்கு இன்னும் டைம் அமையலன்றீங்களா?
எங்களுக்கு எல்லாம் தெரியும்பா, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். உனக்கு கடவுளோட பேரை வச்சிருக்காங்க. அவருக்கு ஒருத்தருக்கு மேல நிறைய மனைவிகள் இருக்காங்களே.
ஆமா சாமி, என்னோட பேரு வெங்கடேஷ்.
தெரியும்பா, உனக்கு கிட்டத்தட்ட முப்பது வயசு ஆகுது.
ஆமா சாமி, என் வயசு இருபத்தொன்பது.
வயசாயிடுச்சு, ஆனாலும் கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுற.
கரெக்ட் சாமி.
சுவாமிக்கு உங்க கையை காட்டுங்க. ம்.
உன் கையில எனக்கு எல்லாமே நல்லா தெரியுதுப்பா.
ஆ.
உனக்கு ஏழாம் நாட்டு சனி இப்ப உச்சத்துல இருக்கு.
அப்படின்னா எனக்கு கல்யாணம் பண்ற டைம் இன்னும் அமையல சாமி.
கவலைப்படாத.
ஆ.
சனியோட பார்வையிலிருந்து தப்பிக்கிறது கஷ்டமா இருந்தாலும் முடியாததுன்னு கிடையாது.
ஆ. ஆ.
சிதம்பரம் கோயில்ல உன் பேர்ல நான் ஒரு அர்ச்சனை பண்ணி வைக்கிறேன். நீ என் சிஷ்யன் கிட்ட உன்னோட விவரங்களை கொடுத்துட்டு போ.
ஆ. அப்ப அந்த டைம் எப்ப கூடி வரும் சாமி?
<laughs> டைம்ல என்னப்பா இருக்கு? நான் வான்னு சொன்னா வரும், போன்னு சொன்னா போகும். <laughs>
சுவாமி, உங்களோட தட்சணை.
சுவாமி கையால எந்த தட்சணையும் தொட மாட்டாரு. தட்சணை இதுல வைங்க.
ஆ. ஆ.
ஆ, நூறா? சனினா நார்மல் சனி கிடையாது, இது ஏழரை நாட்டு சனி. சிதம்பரத்துல யாகம் நடத்தணும், நாலாயிரம் ரூபாய் செலவாகும்.
நாலாயிரமா? அவ்வளவு பணம்லாம் இப்ப எடுத்துட்டு வரலையே சாமி.
நாங்க கிரெடிட் கார்டு கூட வாங்கிப்போம்பா.
மச்சான் சூப்பர்டா, செம்மையா இருக்கு. எப்படிடா எடுத்த? டேய், எனக்கு ஃபார்வர்ட் பண்றா ப்ளீஸ்.
இப்போ இல்லை, அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு.
Last bench quiet.
இது செகண்ட் ஃப்ளோரோட பிளான். லிஃப்டோட ஆப்போசிட் ஸ்பேஸை உங்களுக்கு பிளாக் பண்ணிடுறேன். ஆனா ஸ்பென்சர்ஸோட ஆளு பிரஷர் பண்றாங்க பாய்.
சார்.
நீங்க சீக்கிரமா வந்து அட்வான்ஸ் கொடுத்து பிளாக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
இல்ல இல்ல சார், நான் எப்படியாவது மண்டே அட்வான்ஸ் கொடுத்துடுறேன். நீங்க எனக்கே கன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
கண்டிப்பா?
ஆ கண்டிப்பா சார். நான் Okay sir, thank you.
சரி, மண்டே பார்க்கலாம். Thank you. சரி அப்பா, கிளம்புறேன்.
Thank you Allah Hafiz.
என்னடா சோட்டு, ஓனருக்கு என்னாச்சு? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்காரு? ஹம்.
அஷ்ரஃப், ஏன் ஒரு மாதிரி இருக்க?
உனக்கு தெரியாதா?
துபாயில இருந்து சம்மந்தம் வந்துச்சாமே.
ஓ, அதுவா விஷயம்.
காலனில எல்லாரும் பேசுறாங்க.
இப்ப அதுக்கு என்ன சம்மந்தம் தானே வந்துச்சு, கல்யாணம் ஒண்ணும் ஆகலையே.
இன்னைக்கு சம்மந்தம் வந்துச்சு, நாளை கல்யாணம் முடிவாகும். நான் எப்போல இருந்து உங்க அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பேசுற நீ? துபாய்க்காரனுக்கு ரெண்டு கார் இருக்கு, வீடு இருக்கு, பணம் இருக்கு. உன்கிட்ட இந்த கடை மட்டும் தான் இருக்கு, அதுவும் வாடகை. வந்து என்ன பேசுவ? நான் சொல்றத கேளு அஷ்ரஃப். கால நேரம் பார்த்தா அப்பா கிட்ட நானே பேசுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு.
என்னடா வேலை ஏதாவது கிடைச்சதா?
இன்னும் இல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறமாவது மாறுவேன்னு நினைச்சேன். நீயே ஒரு தண்டச்சோறு, இப்போ இன்னொருத்தி வேற வந்துட்டா. அந்த பொண்ணு எழுந்ததுக்கு அப்புறம் ஏதாவது வேலை பார்க்கறாளான்னு பார்த்தா எந்திரிக்கும் போது எங்க உட்காந்துருந்தாலும் ராத்திரி தூங்குற வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்கா. இந்த வயசுல உங்களை வளர்த்து ஆளாக்குற பொறுமையும் தகுதியும் எனக்கு இல்லப்பா. நீங்க வேற எங்கேயாவது போறதுதான் நல்லது.
Uh, You be busy wining and I will be busy cooking. Real wine, dine and celebrate. Get ready to taste my samayal. So, cheers you.
Thank you.
Mm.
Cheers.
You have my break my heart. Good morning. Breakfast ready.
நான் கிளம்புறேன்.
ஏய், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போ.
இல்ல, நான் கிளம்புறேன்.
என்னாச்சு உனக்கு? Are you all right?
Yeah, I'm fine. No, I'm not all right. No, நீ சொல்லு. Are you all right?
Yeah. அது ராத்திரி நடந்ததை பத்தியா? Come on Saritha, I feel guilty about it. ஆ, நான் ஏதாவது உன்னை ஃபோர்ஸ் பண்ணனா?
இல்ல.
பின்ன? ம் ம் உட்காரு. ஆமா, உன் ப்ராப்ளம் தான் என்ன?
மோகன், நீ முப்பது வருஷமா அமெரிக்கால இருந்தவன். உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ஓ,
ஆனா எனக்கு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு பசங்க இருக்காங்க.
ஸோ what சரிதா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா சொன்னாங்க, பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ பசங்கன்னு சொல்ற, நாளைக்கு இன்னொன்னு சொல்லுவ. உனக்காக நீ எப்பதான் வாழ போற? உனக்குன்னு என்ன வேணும்? Look Saritha, I want you.
ரெண்டாவது வாட்டி நான் மிஸ் பண்ணிக்க விரும்பல. I am leaving next flight of road trip and I want you with me. அதுக்குள்ள நீ டிசைட் பண்ணிக்க. மீதி இருக்கிற உலகத்தை உன்னோட சேர்ந்து பார்க்க எனக்கு வாய்ப்பு கொடுப்பியா, இல்லை இந்த ஜென்மத்துக்கு இவ்வளவுதானா?